வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழுவதும் சந்திரன் தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் இருக்கப் போகிறார். இன்று விடியற்காலை சூரிய உதயத்திற்கு முன்னரே நான்கு முப்பது விடியற்காலை நேரத்திலேயே சந்திரன் மூல நட்சத்திரத்திற்கு வந்துவிட்ட நிலை இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ராசிகளுக்கு சுருக்கமாக பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு முயற்சி, வெற்றி, காரிய ஜெயம், தொழிலில் லாபம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்வில் சற்று விட்டு கொடுத்து செல்வது முக்கியமான ஒரு பலனாக இருக்கிறது. ராசியை சந்திரன் திரிகோணமாக பார்ப்பது நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். குரு கிரகமும் இவங்களுடைய ஜென்ம ராசியில் இருப்பது, அதிக கிரகங்களோடு இணைந்திருப்பது பூர்வ புண்ணிய பலத்தினால் எல்லா நன்மைகளும் நடக்கும். ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறது. மனக்குழப்பத்தை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளிடமும் வாக்குவாதம் கூடாது. திடீர் விரயங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பிருக்கிறது. விரயங்களை சரியான முறையில் கையாள்வது இவர்களுக்கு நல்ல நிலை. மிதுன ராசிக்கு லாபம் கிடைக்கும், வெற்றி ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி. சந்திரன் இவர்களுக்கு நேர் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இது ஓரளவிற்கு கோச்சார சந்திரனாக நல்ல நிலை கொடுத்தாலும் லாபஸ்தானத்தோடு தொடர்பு இருப்பதனால் மெட்டீரியல் லாபங்களை கொடுக்கும். ஜாதகர்கள் தன்னுடைய தாயாருடைய ஆரோக்கியத்திலும் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். கடகராசிக்கு இவர்களோடு இவர்களோடு ராசிநாதன் ஆறாம் வீட்டில் வந்து இருப்பதும் அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த குரு கிரகம் அற்புதமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை. தொழில் ஸ்தானத்தில் அதிக கிரகங்கள் நல்ல தொழில் மேன்மையையும் முயற்சிகளுக்கு வெற்றியும் கொடுக்கும். வருமானம் உயரும். அதிர்ஷ்டத்தினால் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அலைச்சல்களை குறைத்து கொள்வது நலம். சிம்ம ராசிக்கு மனதில் தெளிவு, நிம்மதி ஏற்படும். பிரயாணங்களால் சில நன்மைகளும் பிரயாணங்கள் பற்றிய சில முடிவுகளும் ஏற்படக்கூடிய நாள். தொழிலுக்கான விரயங்கள் செய்து கொள்ளக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப வாழ்விலும் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். கன்னி ராசிக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்களால் ஆதாயம், பிரயாணங்களால் நன்மை. ஆனால் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்விலும் சற்று விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். துலாம் ராசிக்கு தொழில் முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. தொழில் வளர்ச்சி பற்றிய நல்ல ஒரு விஷயங்கள் புதிய முயற்சிகளாக நடக்கக்கூடிய நிலை. முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கிய பயணமாக நடக்கும். லாபம் உண்டு. தொழில் லாபம் என்று சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
விருச்சிக ராசிக்கு வாக்கு கொடுக்க வேண்டாம். உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவை. தேவையில்லாத உணவினால் ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை. தொழில் ரீதியிலான மேன்மைகளும் லாபமும் கொடுக்கும். குழந்தைகளிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலகட்டம் தொடர்கிறது. தனுசு ராசிக்கு தொழில் வேலை பற்றிய கவலைகள் வந்து போகும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். தாயாருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரியான முறையில் அவங்க முன் முன்னரேயே அதை தீர்மானித்து கொண்டு செயல்படுத்துவது நன்மை அளிக்கும். சந்திரன் அஷ்டமாதிபதி ராசிக்குள்ளே இருப்பது கவனமான பலன். மகர ராசிக்கு அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். சந்திரன் பனிரெண்டில் மறைந்திருக்கிறார். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். தந்தை தாயோடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. தொழில் வளர்ச்சி நன்மை அளிக்கும். லாபம் உண்டாகும். கும்பராசிக்கு காரிய தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆறுக்குடைய சந்திரன் லாபஸ்தானத்தில் இருப்பது, நினைத்த காரியத்தை நினைத்தது போல நடத்தி கொள்ள முடியாமல் கேதுவுடைய தொடர்பு இருப்பது, தடைக்கு பின் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். மீன ராசிக்கு தொழில் லாபம் நன்மை அளிக்கும். ஆனாலும் சந்திரன் பத்தாம் வீட்டில் கேது சாரத்தில் இருப்பதனால் தொழில் நண்பர்கள் கண்ணும் கருத்துமாக இன்று பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது, திருமண வாழ்விலும் விட்டு கொடுத்து செல்வது முக்கியமான பலன்களாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.